அனைவருக்கும் வணக்கம். வீடியோவில் உள்ள வீட்டை பார்ப்பதற்கு மட்டும் அழைக்கவும். மற்ற இடங்களில் உள்ள வீடு இடம் வேண்டுமென்றால் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளவும்.
வீடு வந்து ஒன்று வாடகைக்கு வருது. வாடகை வந்து பத்தாயிரரூவா. ரெண்டு பெட்ரூம், ஹால், கிச்சன், பைக் பார்க்கிங்கோடு வந்துடும். வீடு நல்ல பெரிய வீடு தான். தண்ணி வசதி இருக்குது. வாடகை வந்து பத்தாயிரரூவா. வீடு மாடி வீடு. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். ஓனர் நம்பர் தரப்படும். நீங்கள் டைரெக்டாக ஓனர்கிட்டயே பேசி முடிச்சுக்கலாம். எந்த வித கமிஷனும் கிடையாது. மெம்பர்ஷிப் அமௌண்ட் வந்து இருபத்தொம்போது ரூபா வரும். கட்டினீங்கன்னா நீங்கள் டைரெக்டாக ஓனர்கிட்டயே பேசி இந்த வீடை முடிச்சுக்கலாம். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட், ஒரு இந்தியன் டாய்லெட் வந்துடும். வீடு பெரிய வீடு தான். வாடகை பத்தாயிரரூவா. லொக்கேஷன் வந்து மதுரை வில்லாபுரத்துக்கு பக்கத்தில் வரும். விருப்பம் இருக்கவங்க மட்டும் மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். வீடு மாடி வீடு.